ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து ஆனந்திக்கும் அன்புக்கும் கல்யாணம் முடியுமா, அல்லாட்டா வந்து ஆனந்திக்கும் மகேஷுக்கும் கல்யாணம் முடியுமான்னு பற்றி நீங்கள் இதை பற்றி என்னங்களே கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சால வந்து கண்டிப்பாக வந்து ஒருவேளை வந்து மகேஷ் கூட தான் கல்யாணம் முடிகிற ஸ்டேஜுக்கு போனாலும் போகும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். கதை வந்து அப்படி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அன்பு தான் இதில் ஹீரோவாக இருக்குன்னா வந்து அன்பு கூட தான் கல்யாணம் முடியும் கண்டிப்பாக. ஆனால் வந்து மகேஷ் கூட நிச்சயதார்த்தம் சொல்லி மேடை வரைக்கும் தாலி கட்டுற அளவுக்கு வரைக்கும் போனாலும் போய் கொண்டு போய் அதுக்கப்புறம் தான் வந்து அன்பு கூட வந்து ஆனந்தி சேருவாங்கன்ட்டு என்னோட கருத்து. நீங்கள் இதை பற்றி என்ன கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஆனால் வந்து அப்படி தான் வந்து கதை போகிற மாதிரி தெரியுது எனக்கு. நம்ம அன்பு வந்து அழகுன்ட்டு ஒரு விஷயத்தை வந்து நான் எப்போ வந்து நான் ஆனந்திட்ட சொல்ல போகிறேனோ அப்படின்ட்டு கடவுளை வேண்டுறாரு. ஒரு பக்கம் வந்து ஆனந்தி வந்து என் மனசுல இனிமேல் வந்து அழகன் வரவே கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறத பார்க்கும்போது தான் வந்து நம்ம ஆனந்தி வந்து மகேஷை கல்யாணம் முடிக்க போகிற வாய்ப்பு இருக்குமான்ட்டு எனக்கே சந்தேகமாக இருக்குது. அப்படி கூட கதை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து கடைசியில் வந்து அன்பு கூட தான் ஆனந்தி வந்து சேர்ந்து வாழ்வாங்கன்னு நினைக்கிறேன். அன்பு கூட தான் கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்ச லைக் பண்ணுங்க. Bye friend.